வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. ரெண்டு வீடு ஒட்டுக்கா இருக்குது. அண்ணன் தம்பிங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படின்னுங்க சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தால் தாராளமாக வாங்கலாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்துங்க 2.75 சென்ட்லிங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. போருங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. 4க்கு 2 டைல்ஸுங்க. Parking tiles and flooring tiles எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவுட்ரு பாத்ரூங்க. சைடில் வென்டிலேஷன் கேப்புன்னு இருக்குது. பிளான் அப்ரூவலுங்க, டிடிசி அப்ரூவல்னு எல்லா வசதியுமே இருக்குதுங்க இதில். இது வந்து ஹாலுங்க. இது ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 17ன்னு நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. ஃபால் சீலிங்கு, அது ஒரு டிவி யூனிட்டு அப்படின்னு பக்காவாக பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருக்குறாங்க. பக்கா நீட்டாக இருக்குதுங்க. இது ரெண்டு பெட்ரூமுங்க. அதில் வந்து ஒரு பெட்ரூம் வந்து அட்டாச் வந்துடும், இன்னொன்று வந்து அட்டாச் வராதுங்க. பிளான் அப்ரூவலுங்க, டிடிசி அப்ரூவல்னு ரெண்டு அப்ரூவலுமே இருக்குதுங்க. இது வந்து கிச்சனுங்க. இது கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவு இல்லைங்க. நல்லா பெரிய சைஸ் கிச்சனாகவே இருக்குது. நல்லா எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. மாடலர் கிச்சன் மாதிரிங்க. செல்ஃப் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. டைல்ஸும் போட்டிருக்கிறாங்க. அது ஸ்டோரேஜ் யூனிட்டுங்க. எல்லாத்துக்குமே வந்துங்க கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னலும் இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷனுங்க. அதுபோக வந்து அட்ஜஸ்ட் பண்ண அப்படின்னு எல்லா பாயிண்ட்டுமே கொடுத்து பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் பிராண்டட் டைல்ஸுங்க, பிராண்டட் பெயிண்ட்டுங்க. இது அது ஒரு ஒயரும் சுவிட்சஸும் எல்லாமே வந்து பிராண்டடாக பார்த்திங்கிறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற அளவு இல்லைங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே பக்கா ஃபினிஷிங்கோட அட்டாச் பாத்ரூமோட வந்துடுதுங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைப்லிங்க. இந்த பாத்ரூம் வந்து 4க்கு 8ங்கிற அளவு இல்லைங்க. நல்ல பெரிய சைஸ் பாத்ரூமாகவே இருக்குது. பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. 70 to 80% வரைக்குமே சிபில் ஸ்கோர் பொறுத்துங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுதுங்க. இது 8க்கு 10ங்கிற அளவு இல்லைங்க. இன்னொரு பெட்ரூமுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. ஜன்னல் எல்லாமே வந்துங்க யூபிவிசி விண்டோ கொடுத்துங்க பண்ணியிருக்கிறாங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க. கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரே கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.